கட்டாய கல்வி உரிமை சட்டம் அப்படின்னா என்னன்னு கேட்டோம்னா, அதுல இருக்கக்கூடிய ஒரு பிரிவு, எவ்வளவு பெரிய தனியார் பள்ளிக்கூடமாக இருந்தாலும், அந்த பள்ளி சிபிஎஸ்இ பள்ளியாக இருந்தாலும் சரி, ஐசிஎஸ்சி பள்ளிகளாக இருந்தாலும் சரி, மாநில பாடத்திட்ட பள்ளிகளாக இருந்தாலும் சரி, மொத்த சேர்க்கையில் 25% ஏழை மாணவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும். அந்த மாணவர்களுக்கான பணத்தை அரசாங்கம் அந்த பள்ளிகளுக்கு தந்துவிடும். இப்படி ஒரு திட்டத்தை 2009ஆம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்தது. இந்த திட்டத்தின்படி ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான ஏழை குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு தனியார் பள்ளிகள் இருந்துச்சுன்னா நிச்சயமா அந்த குழந்தைக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் அட்மிஷன் கிடைக்கும், சேர்ந்துக்கலாம். 8வது வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு அந்த குழந்தைக்கு பெற்றோர்கள் பணமே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா பணமும் அரசாங்கமே கட்டிடும். அதனால இது ஒரு நல்ல வாய்ப்பு. கடந்த 7-8 வருடமாக தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான குழந்தைகள் இந்த திட்டத்தில் படிக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் 1.5 லட்சத்திற்கு மேற்பட்ட குழந்தைகள் இந்த திட்டத்தின் மூலம் பலனடைகிறார்கள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அறிவிப்பு வந்திருக்கணும், இப்ப சேர்க்கை ஆரம்பிச்சிருக்கணும், இணையதள சேர்க்கை தொடங்கி இருக்கணும். ஆனா இன்னும் தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிடாதனால லட்சக்கணக்கான பெற்றோர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தனியார் பள்ளிக்கூடத்துல காசு கொடுத்து சேர்றதா, இந்த திட்டத்தை பயன்படுத்தி சேர்றதாங்கிற பரிதவிப்புல பெற்றோர்கள் இருந்துகிட்டு இருக்கிறதுனால தமிழ்நாடு முழுசும் இந்த பிரச்சனை இருக்கு. தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உடனடியாக இதில் தலையிட்டு நாளையே இதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது மட்டும் இல்ல, கடந்த ஆண்டு எப்படின்னு பாத்தீங்கன்னா 1 கிலோமீட்டருக்கு வெளியே இருக்க குழந்தைகளை சேர்த்த மாட்டோம்னு சொல்லி அறிவிப்புலையும் அது இருந்ததன் காரணமாக 1 கிலோமீட்டருக்கு வெளியே இருக்கக்கூடிய குழந்தைகளை சேர்த்துல. இப்போ ஒரு பள்ளிக்கூடத்துல 25 இடம் இருக்குதுன்னு சொன்னா 1 கிலோமீட்டருக்கு உள் 10 மாணவர்கள் தான் இருந்தாங்கன்னா அந்த 10 பேர்த்த மட்டும்தான் சேர்த்துறாங்க, மீதி 15 இடம் காலியா இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னா அந்த 25 இடங்களையும் நிரப்புகின்ற வகையில் 10 சீட்டு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா 1 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மீதி தொலைவை அதிகரித்து முழு இடங்களையும் நிரப்ப வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்தியாவில பல மாநிலங்கள்ல இப்படித்தான் நிறைவேற்றுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இந்த விதி இருப்பதன் காரணமாக பள்ளிக்கூடங்களினுடைய கட்டாய கல்வி உரிமை சட்டத்தினுடைய சேர்க்கை முழுமையடைவதில்லை. அதனால 1 கிலோமீட்டர் எல்லையை விரிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய இணையதள சேர்க்கை பட்டியலில் பள்ளிகள் வரிசையாக பட்டியலிடப்படுகின்றன. அந்த பள்ளிகளின் பட்டியலில் சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்சி பள்ளிகள் இதுவரை இல்லை. இந்த ஆண்டு அந்த பள்ளிகளையும் சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.